Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் வழக்கறிஞர் திரு இளங்கோவன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
செய்திகளா இருக்கு, நான்கு முனை செய்திகளா இருக்கு. ஒரு பக்கம் கன்னியாகுமரியில இன்று தன்னுடைய தியானத்தை நிறைவு செய்கிறார் மோடி. மக்களவை தேர்தலும் இன்றோடு நிறைவு பெறுது. அடுத்த கட்டமாக எக்ஸிட் போல் தான் எப்படி இருக்க போகுது, எக்ஸிட் போல் தொடர்பான விஷயம்தான் அடுத்த மூணு நாள் இருக்க போகுது. செவ்வாய்க்கிழமை ரிசல்ட். இன்னொரு புறம் உள்துறை அமைச்சகம், நிதித்துறை அமைச்சகம், அடுத்து இப்போ டெல்லி காஷ்மீரி கேட் மெட்ரோ காவல் நிலையத்துல தீ விபத்து. அது இந்த தீ விபத்துகள் ஏன் திடீர்னு நடக்குது? வெயில் காலம்ன்றதுனாலயா, இல்ல அது அல்லது வந்து இது ஆட்சி மாற்றத்திற்கான அறிகுறி அப்படின்னு தொடர்ந்து பல தீ விபத்துகள் சுட்டி காட்டிட்டே இருக்கு. இப்போ தொடர்ச்சியாக இப்போ அதுவும் டெல்லி காஷ்மீரி கேட் காவல் நிலையத்துல தீ விபத்து அப்படின்றதையும் நம்ம பார்க்கிறோம். அங்கேயும் முக்கியமான அரசு ஆவணங்கள் தீக்கு இரையா இருக்கு அப்படின்னு செய்திகளை பார்க்கிறோம். இதை எப்படி பார்க்கறீங்க? இந்த நான்கு விஷயங்களும் நீங்க எப்படி பார்க்கறீங்க?
இல்ல, முதல்ல நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், தியானம் என்கிற ஒரு செயலை அதன் முக்கியத்துவத்தை குறைத்து அதை ஒரு விளம்பர விளையாட்டுத்தனமான வியாபாரத்தனமாக மாற்றும் மோடியினுடைய செயல்களை கண்டிப்பதற்கென கூட இந்த நாட்டில் ஒரு ஆள் இல்லைன்றது தான். இப்போ இங்கே கவனிக்க வேண்டியது என்னன்னா, மோடி இதை செய்கிறாருன்றது, மோடி ஒரு அரசியல்வாதி. ஒரு அரசியல்வாதி மக்களுடைய கவனத்தை தன் பக்கம் திருப்பும் செயல்களை செய்வது என்பது இயற்கை. ஜனங்களுடைய கவனம்லாம் தன் பக்கம் இருக்கணும். இது ஒரு ஷோமேன் மாதிரியான ஒரு செயலை ஒரு அரசியல்வாதி செய்வார். மோடி ஒரு அரசியல்வாதி, அவருக்கு கவனம் முழுக்க தன் மீதே இருக்க வேண்டும் அப்படிங்க. ஆனால் தியானம் என்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்றது இந்தியாவுக்கு புதிது அல்ல. புத்தர் தியானம் பண்ணார்னா ஆட்சியை துறந்து போய் செய்தார். ஆட்சி அதிகாரத்தை துறந்து போய் செய்தார். விவேகானந்தர் தியானம் பண்ணார்னா துறவு நிலையில செய்தார். அல்லது வாழ்வியல்ல சிலர் தியானம் செய்கிறார்கள் என்றால் தனக்கென ஒரு நேரத்தை ஒதுக்கி கொண்டு செய்கிறார்கள். இப்ப எனக்கு உங்களுக்கு எல்லா விஷயத்தையுமே தான் செய்வதை தனது ஒரு சாப்பிட்றது அல்லது விலங்குகளுக்கு உணவூட்டுவது எல்லாத்தையும் வேடிக்கையாக மக்கள் கவனத்திற்காக கொண்டு வந்து விளம்பரம் தேடிய ஒரு நபர் தான் மோடி. அதில் தியானத்தையும் வைத்திருக்கிறார். தியானம் என்ன தெரியாத ஒரு நாட்டுக்கோ அல்ல என்ற மாதிரியான ஒரு செயலை செய்திருக்கிறார். இது கண்டிக்கப்பட வேண்டியது. அரசியல் தன்மையில் மட்டும் இருந்தும் அல்ல, தியானம் என்பதை உண்மையாக செய்பவர்கள் கூட இது எந்த அளவு மோசடித்தனமான செயல் என்று கண்டிக்க வேண்டியது. ஆனால் இது எங்கு கண்டிக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசியலில் அவரோடு போட்டி போடும் அரசியல்வாதிகளால் மட்டும் கண்டிக்கப்படுகிறது. அப்போ அது எந்த அளவில் எடுத்துக்கொள்ளப்படும்னா, உன்னால முடியல, அவரால் முடியுது, இவ்வளவுதான் இன்றைய உலகம். கூந்தல் இருக்கிறவங்க அள்ளி முடிச்சுக்கிறாங்க, அவரால் பாப்புலாரிட்டி தேட முடியுது, அதன் மூலம் வாக்குகளை பெற முடியுது, நீங்க ஏன் அடிச்சுக்கிறீங்க அப்படிதான் பார்க்குறாங்க. ஸோ அவர் அணிந்த ஆடை எல்லாம் பாருங்க. இப்போ தியானம் பண்றதுக்கு வெள்ளுடை அணியக்கூடாதுன்னு யாராவது சொன்னாங்களா? ஸோ காவி என்பதை ஏன் அணியணும்? காவி என்பதற்கு என்ன அர்த்தம்? என்ன துறவு நிலை? காவியை இந்தியாவில் யார் அணிகிறார்கள் என்றால் துறந்தவர்கள் அணிகிறார்கள். அப்போ நீங்க ஆட்சியை துறக்கலை, அதிகாரத்தை துறக்கலை, விளம்பரத்தை துறக்கலை, வெள்ளை உடையிலேயே தியானம் பண்ணியிருந்தா என்ன? ஸோ இது வந்து ஒரு சீப் பாலிட்டிக்ஸ். என்னன்னா, இந்த தரம் தாழ்ந்த ஒரு செயல், எல்லாவற்றையும் தரம் தாழ்த்தி விளம்பரமாக வணிகம் செய்யும் ஒரு செயல் ஒருவருக்கு பலன் அளிக்கிறது. பலன் அளிக்கிறது என்பதால் தான் அவர் செய்து கொண்டிருக்கிறார். இப்போ ஏன் அது பலன் அளிக்குது அப்படின்னா, இந்தியாவினுடைய நோக்கம் இந்திய மக்களிடம் சயின்டிஃபிக் டெம்பரை, அதாவது தமிழில் சொல்லணும்னா அதுக்கு பகுத்தறிவுன்னு சொல்லணும். பகுத்தறிவை மக்களிடம் அதிகமாக கொண்டு செல்ல வேண்டும் என்பது இந்திய அரசமைப்பு கட்டளைகளில் ஒன்று. டியூட்டிஸ் ஆஃப் the ஸ்டேட்ல இது இருக்கணும். ஆனால் அதற்கு மாறாக என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பகுத்தறிவு என்று சொல்லி ஆளுகின்ற ஆட்சிகள் கூட, அது உதாரணமாக நீங்கள் கேரளா எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, பெங்கால் எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, சிபிஎம் ரூலில், இன்றைய தமிழ்நாடு எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, பகுத்தறிவை விருத்தி செய்யக்கூடிய செயல்களில் அரசின் செயல்கள் குறைவாகவே இருக்கின்றன அல்லது இல்லாமல் இருக்கின்றன.
இல்ல, மிகப்பெரிய அளவுக்கு தியானத்தை, மோடியினுடைய தியானத்தை விமர்சனம் பண்ணது தமிழ்நாடு தானே.
தமிழ்நாடு மக்கள் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, தமிழ்நாடு மக்கள் இப்போ என்னன்னா, தமிழ்நாடு அரசு அப்படின்னு எடுத்தீங்கன்னா பகுத்தறிவை விருத்தி செய்யக்கூடிய அரசின் செயல்பாடுகள் எங்கு இருக்கின்றன?
ம்
சயின்டிபிக் டெம்பரை கூட்டக்கூடிய செயல்களாக அரசின் செயல்கள் என்னென்ன? அரசின் செயல்கள் எங்கு இருக்கிறது அப்படின்னா, வருமானம் தரும் கோயில்களில் மக்களுக்கு இலவச உணவளிக்கும் திட்டத்தை தான் தமிழ்நாடு அரசு செய்து வருகிறது. நல்லா கவனிங்க. கோவில்களின் அன்னதானம், இப்போ சபரிமலை வருமானம் கேரள அரசிற்கு. இப்படியே பார்த்து கொண்டிருந்த அந்த அந்த மக்களை தடுக்கவோ அவர்களை குறைக்கவோ நம்ம சொல்லலை. ஆனால் பகுத்தறிவை, சயின்டிபிக் டெம்பரை சாதாரண குடிமகனுக்கு எவ்வாறு அதிகம் படுத்துவது, அவர் எப்படி அவனுடைய மூளையை பகுத்தறிவுக்கு கொண்டு செல்வது. இப்போ என்னதான் இருந்தாலும் இப்போ இந்தியாவுக்கு தியானம் செய்பவர்கள் புதிதல்ல.
இல்ல, அது மோடி அகற்றி விட்டு அதை நம்ம செய்யலாம். ஆனால் மோடி என்கிற ஒரு நபர் இதை தாண்டி பல விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கப்போ அதை எதிர்ப்பதே பெரிய வேலையா இருக்குல்ல இங்க.
மோடி மோடிக்கு இன்னைக்கு இது சக்சஸ்ஃபுல்லா இருக்கு என்கிற காரணம் ஏன்னா, அதை புறக்கணிக்கக்கூடிய தன்மையில் நாம் மக்களை வளர்க்கவில்லை. ஒரு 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 என்னதான் ஹைப்பா இருக்கிற ஒரு சினிமா கூட ஃபிளாப் ஆகுது அப்படின்னா மக்களுடைய ரசனை நல்லா இருக்குன்னு அர்த்தம் இல்லைங்களா? அந்த மாதிரியான ஒரு செயல்களில் நாம இல்லை என்பதுதான். இப்ப என்ன சொல்றோம் விமர்சனத்தில், மேற்கு வங்கத்தில் ஒன்பது தொகுதிகள் இறுதிக்கட்ட தேர்தலை சந்திக்கின்றன. அந்த ஒன்பது தொகுதிகளிலும் திரிணாமுல் காங்கிரஸ் சென்ற முறை வென்றிருக்கிறது. அவைகளை கைப்பற்றுவதற்கு இது மோடியின் தந்திரம், இது நாம சொல்றது. ஆமா, ஆனா ஏன் அது வெல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வரலாறு ரீதியா பாருங்க. மேற்கு வங்கத்தை பொறுத்த மட்டில் முப்பதுக்கும் மேற்பட்ட ஆண்டுகள் இடதுசாரியின் ஆட்சி இருந்தது. ஆனால் அடையாளம் என்று பார்த்தீங்கன்னா, மேற்கு வங்கத்தில் உள்ள யாரா இருந்தாலும் சிபிஐ, சிபிஎம், ஆர்எஸ்யூன்னு எந்த இடதுசாரிகளாக இருந்தாலும் தமிழ்நாட்டிற்கு வருகை தந்தால் புதுச்சேரி அரவிந்தர் ஆசிரமத்தையும் கன்னியாகுமரி விவேகானந்தர் பாறையும் பார்ப்பதை அவர்களுடைய செயல்களில் ஒன்றாக வைத்துக் கொண்டிருந்தார்கள். அதை சொல்ல வர்றேன் நான். இந்த அடையாள தன்மை இருக்கு இல்லைங்களா? பெங்காலினா இந்த ரெண்டு இடத்துக்கு நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ அது இருக்கிற வரைக்கும் அது எனக்கு தெரியுதுன்னா, if I were in the place of a business man like Modi in politics, ஒரு அரசியல் வியாபாரியாக நான் இருந்தேன் என்றால் இதுதான் என் மனசுல தோணும்னு நான் சொல்ல வர்றேன். இதுதான் என் மனசுல தோ அது எப்படி ஒருவருடைய தியானம் என்கிற தவறான ஒரு நடவடிக்கை, வியாபாரத்தனமான ஒரு நடவடிக்கை மக்களை கவருகிறது. இவ்வளவு கேமரா வச்சு எவ்வளவு டிவி தான் காட்டட்டும், why people cannot neglect him? மக்கள் ஏன் அவரை புறக்கணிக்க மாட்டார்கள் அப்படின்னு நம்ம ஏன் நினைக்கிறோம்? அப்போ அந்த அளவுதான் மக்களுடைய உணர்வு நிலையை நாம் வைத்து கொண்டிருந்திருக்கிறோம். அதுக்கு சொல்ல வர்றேன் நான் அதுக்கு சொல்ல வர்றேன் நான் இப்போ நல்லா கவனிங்க. தமிழ்நாட்டில் ஒரு ஊடகம் காட்சி ஊடகமாக முதன் முதலாக உருவெடுத்தது சன் தொலைக்காட்சி.
நீங்க அரசியல் ரீதியாக, குடும்ப ரீதியாக பார்த்தீங்கன்னா, ஒரு திராவிட பாரம்பரியத்தின் ஒரு தியரிட்டிஷியனாக, கொள்கை வகுப்பாளராக அறியப்பட்ட முரசொலி மாறன் அவர்களின் குடும்ப நிறுவனமாக தான் அவர் இருந்தார் அப்போ. ஆனால் அந்த தொலைக்காட்சி தான் பயனீர் முதன் முதல் வந்தது. ஆனால் அந்த தொலைக்காட்சியில் தான் காலையிலேயே ஜோசியக்காரங்க உட்கார்ந்து இன்று நாள் எப்படின்னு உங்களுக்கு அறிமுகப்படுத்துறாங்க. இப்போ நீங்க தயவு செய்து மோடியை குறை சொல்லாதீங்க இந்த விஷயத்துலன்றது என்னுடைய பார்வை.
ஓகே.
நான் ஒரு வியாபாரிங்க, நான் நல்லதுக்கு வரல. நான் ஆட்சி அதிகாரத்துல தனிநபரா இருக்கணும். எனக்குன்னு ஒரு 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 என்னை விட ஆள் இல்லைங்கிற ஈகோ எனக்கு அதிகம். என்னாலதான் இந்த கட்சி ஜெயிக்குது. இத்தனை வருஷமா எவ்வளவோ பேர் இந்த அரசியல் பண்ணாங்க, வலதுசாரி அரசியல், ஆர்எஸ்எஸ் அரசியல், யாராலையும் வெல்ல முடியல. நான் பாருங்க எப்படி வென்று காட்டுகிறேன். அப்போ நான் தான் அப்படிங்கிற ஒரு நபருக்கு வெற்றி வாய்ப்பை தரக்கூடிய அனைத்திற்கும் காரணமாக அமைவது சயின்டிபிக் டெம்பர் இல்லாத அல்லது வியாப சன் டிவி ஜோசியத்தில் சம்பாதிக்கிற பணத்தை குறை கூற உங்களுக்கு மனம் வரவில்லை அல்லது பார்வை இல்லை என்றால் மோடி தியானம் செய்து வாக்கு பெறுவது எப்படி குறை கூறுவீர்கள்? அதுதான் நான் கேட்கிறேன்.
ஓகே.
ஒரு அந்த ஒரு மணி நேரமோ அரை மணி நேரமோ ஒரு ஜோசியக்காரர் இல்லாவிட்டால் சன் தொலைக்காட்சி வளர்ந்திருக்காதா? என்னுடைய கேள்வி. அப்போ நீங்க என்ன செய்றீங்க? மக்களுடைய மடத்தனத்தை வியாபாரமாக்குகிறீர்கள். அதன் மூலமாக கோடிக்கணக்காக சம்பாதிக்கிறீர்கள். உங்கள் செயலைத்தான் மோடி செய்கிறார். அப்போ இதுலதான் பணம் வருது, இதுலதான் அதிகாரம் கிடைக்குது என்றால் யாரும் செய்வாங்க தானே. இதற்கான மாற்று தேவை என்பதுதான் நாம் தொண்டை தண்ணி வத்த கத்தி கொண்டிருக்கிறோம். ஸோ இப்போ வெங் பெங்காலில் இந்த ஒன்பது தொகுதிகளை நம்ம இப்போ குறித்து வைத்து கொண்டு படிக்கணும், மக்கள் அப்படிதான் மாறிவிட்டார்களா அல்லது மாறுகிறார்களான்னு. ஆனால் எனது அனுபவம் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழக மாணவராக இருந்த காலத்தில் இருந்து பெங்கால் மாணவர்களை நாம் விமர்சித்த கா இடதுசாரி மாணவர்கள் தான் துர்கா பூஜையை படு விமரிசையாக ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் ஒரு காலத்தில் கொண்டாடினார்கள். சிபிஎம் எஸ்எஃப்ஐ ஸ்டூடெண்ட்ஸ் தான் துர்கா பூஜை பந்தல் போடுவாங்க. அப்போ இடதுசாரி இயக்கத்தின் மா மற்ற மாணவர்கள் அதை குறை சொல்லுவார்கள். நக்சல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அல்லது சிபிஐ எம்எல் மாணவர்கள்லாம் நீங்கள் எந்த அளவுக்கு மக்களை இதிலிருந்து வென்று வெளியில் எடுத்திருக்கிறீர்கள் என்ற கேள்வியை கேட்பாங்க. ஸோ இதுதான் கலாச்சாரம், இதுதான் பண்பாடு என்று மேற்கு வங்க மாணவர்களை தன்வயப்படுத்துவதற்கு துர்கா பூஜையை எஸ்எஃப்ஐ மாணவர்கள் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் கொண்டாடியதற்கும், தேர்தல் காலங்களின் இறுதி கட்டத்தில் தான் ஒரு துறவி ஆளுமை, அதாவது துறவி ராஜா, எல்லாவற்றையும் துறந்த எனக்கென எந்த விருப்பமும் இல்லாத ஒரு ராஜா போன்ற நாடகத்தை மோடி நடத்துவதற்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. ஏன்னா மக்களை நம்ம அந்த லெவல்லே வைத்திருக்கிறோம்.
இப்போ துர்கா பூஜைக்கு பந்தல் போடக்கூடிய எஸ்எஃப்ஐ துர்கா பூஜை என்றதுனால பின்தங்கிய எண்ணங்கள் என்னன்னு ஈக்குவலாக ஒரு செமினாரோ ஒரு மீட்டிங்கோ ஒரு விவாதத்தையோ நடத்தி சயின்டிஃபிக் டெம்பரை அதிகப்படுத்தி இருந்தால், இன்றைக்கு ஜஸ்ட் ஒரு விவேகானந்தர் பாதையர் ஒருவர் அமர்ந்திருக்கிறார் என்பதனாலேயே என்னதான் டிவியில காமிச்சாலும் வாக்குகளை மாற்றக்கூடிய நிலைமையில் மக்கள் மேற்கு வங்காளத்தில் வளர்க்கப்பட்டிருக்கிறார்கள். அதுதான் சி நம்ம வந்து ஓட்டு வாங்குற அரசியல்வாதி இன்னைக்கு வாங்கிட்டு நாளைக்கு போயிடுவாங்க. ஆனால் மக்களை வளர்த்தெடுக்கக்கூடிய, நாட்டை வளர்த்தெடுக்கக்கூடிய எண்ணம் கொண்டவர்களுடைய சிந்தனை எப்படி இருக்கணும்? அந்த மக்களுடைய அறிவுத்திறனை அதே லெவல்ல நம்ம எப்படி வச்சிருக்கோம்னு தானே இருக்கணும். ஸோ அதைத்தான் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அதுதான் நான் சொல்ல வரேன். இப்பொழுது வாக்கு பெறுவதற்கு ஒரு மக்களை பள்ளி அழைப்பதற்கு உணவு தருகிறோம், தேவைதான். ஏன்னா தினசரி கூலிக்கு செல்லக்கூடிய ஒரு தாய் தந்தை மதிய உணவை மாணவர்களுக்கு தர இயலாது. காலையில உணவை தயார் செய்து கொடுத்து அவங்களால அப்ப மதிய உணவு பள்ளிகளுக்கு நம்ம தர்றோம். அப்ப அந்த மாணவர்கள் படிப்பார்கள். படித்து வரக்கூடிய மாணவர்கள் எந்தவித சிந்தனைக்கு போகணும் என்கிற அடுத்த கட்டத்திற்கு சிந்தனை இருக்கணும் இல்லையா? வறுமை இல்லாமல், இது போன்ற விஷயங்கள் இல்லாமல் ஒவ்வொருவரும் எப்படி உயரணும், இந்த நாடு எப்படி இருக்கணும் என்கிற சிந்தனை தான் ஒவ்வொரு பத்து ஆண்டுகளிலும் ஒவ்வொரு தலைமுறைக்கும் வரக்கூடிய மாணவனின் சிந்தனையாக இருக்கணும். ஆனால் இப்ப என்ன கவனிக்கிறோம் அப்படின்னா, இன்றைக்கு உணர்வு நிலையில் இப்படி இருந்தால்தான் அரசியலில் அதிகாரத்தை பெற முடியும் என்று சாதிய இயக்கங்களின் ஒரு கூட்டு அமைப்பு தான் அதிகமாக இருந்து கொண்டே இருக்கிறது. தமிழ்நாட்டில் கூட நீங்க பார்த்தீங்கன்னா, ஒரு புறம் பெரியார சொல்றோமே தவிர சாதி அமைப்புகளுடைய கூட்டங்கள் தான் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ அதிலிருந்து ஒரு மாற்றத்தை நம்மால கொடுக்க முடியல. இன்னைக்கு விவேகானந்தர் பாறையில் மோடி அமர்வது ஒன்றே ஒன்பது தொகுதிகளுக்கு தேர்தலை மாற்றக்கூடிய நிலைமையில் தான் மேற்கு வங்காள மக்கள் இருக்கிறார்கள் என்றால் அது நமது தோல்வின்னு தான் நான் சொல்லுவேன். மற்ற இடங்கள்ல காங்கிரஸ் ஆண்டது, பிஜேபி ஆண்டது, மக்கள் அப்படி இருக்கிறாங்கன்னா கம்யூனிஸ்ட் ஆண்டுமே அப்படி இருக்காங்களே.
ஓகே,
அப்படி அப்போ சயின்டிபிக் டெம்பரை அதிகப்படுத்தக்கூடிய செயல்களில் முற்போக்கான அரசியல் பேசும் கட்சிகள் செயல்பட வேண்டும் என்பதை தான் மோடியுடைய தியானம் நமக்கு எடுத்துரைக்கிறது. அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
இது நீங்க சொன்னது ஒரு பக்கம், தியானத்தின் ஒரு பக்கம் இது. இப்போ டெல்லியில தீ பற்றி இருக்கு இல்லையா, இப்போ அது வந்து நம்ம அது அது நம்ம எப்படி எடுத்துக்கிறது? அதுவும் தொடர்ச்சின்னு எடுத்துக்கிறதா?
இப்போ இப்போ காஷ்மீரி காஷ்மீரி கேட்டாவது போலீஸ் ஸ்டேஷன் ஒரு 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 இடத்துல இருக்கு, அது ஐம்பது டிகிரிக்கு மேல வெயில் இருக்கு, அதுல யாராவது சிகரெட் பிடிச்சி போட்டதுனாலயோ இல்லை வெயில்லையே அந்த மாதிரி வந்ததோ ஒரு பேப்பர் பத்தியோ போச்சுன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் உள்துறை அமைச்சகத்திலேயே எரிந்தது என்று பார்க்கும் பொழுதுதான் நமக்கு சந்தேகம் வலுக்கிறது. இது ஒரு திட்டமிட்ட செயலா? இப்போ காஷ்மீரி கேட் போலீஸ் ஸ்டேஷனில் எரிய எரிந்துவிட்ட ஆவணங்களில் என்னென்ன இருக்கிறது அப்படின்னு நமக்கு தெரியல. ஸோ பெனிஃபிட் ஆஃப் டவுட் வந்து நம்ம இன்னைய தேதியில வெதருக்கு கொடுக்கலாம். ஐம்பது புள்ளி ரெண்டு வரைக்கும் போயிட்டு செல்சியஸ்ல
அப்படின்னாலுமே அது மத்தியானம் தான் தீப்பத்தி இருக்கணும், ஏன் இரவு தீப்பற்றி இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி வந்துருதுங்க.
சொல்ல முடியாது இல்லையா? இப்போ நியாயமா பார்த்தீங்கன்னா இப்போ பெனிஃபிட் ஆஃப் டவுட்டே கொடுப்போம். சந்தேகத்தின் பலனை வெதருக்கு கொடுத்தீங்கனாலே அவ்வளவு ஒரு இது இருக்கிற இடத்துல உங்களுக்கு இக்னைட் பண்றதுக்கு தான் ஒண்ணு வேணும். அப்போ ஒரு மழையில நனைஞ்சு போயிருக்கிறதுக்கு எவ்வளவு கொளுத்துனாலும் வராது. ஆனா இப்ப நம்ம ஊர்ல தான் ஒரு பொறுப்பற்ற தன்மை என்பது எல்லா இடங்கள்லயும் இருக்குது. ஆபீஸ்ல திருட்டு தம் அடிக்கிற ஆட்கள்ல இருந்து இருப்பாங்க இல்லையா? So any possibility. ஆனால் இது தொடர் நிகழ்வாக அமைவதும் நம்ம கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒண்ணு மட்டும் உறுதிங்க, பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த முறை தாங்கள் வெல்வோம் என்கிற நம்பிக்கை குறைவு. அது மோடிக்கும் இருக்கிறது, அமித்ஷாவுக்கும் இருக்கிறது. அதனால தான் அவங்க இந்த முறை தங்களுடைய ஆட்சியை இத்தனை ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரமாக மாற்றுவோம், இப்படி மாற்றுவோம், நல்ல அரசாங்கம் என்கிற எந்த கேப்ஷனும் கொடுக்காமல் அந்தந்த ஊருக்கு போய் அந்தந்த ஊர் மக்களின் உணர்ச்சிகளை தூண்டுவதும் ஒரு ஊரை இன்னொரு ஊருக்கு எதிராக திருப்புவதுமான பிரிவினை அரசியலை அதிகமாக முன்னெடுத்தார்கள். ஆன்டி முஸ்லிம் அரசியலை முன்னெடுத்தாங்க, ஆன்டி தமிழ் அரசியலை ஒடியாவில் முன்னெடுத்தாங்க, வட இந்தியாவில் முன்னெடுத்தாங்க தென்னிந்தியாவுக்கு எதிராக. இதெல்லாம் என்னன்னா அந்தந்த செக்மெண்ட் ஓட்டை வாங்கிடணும், வேற வழி இல்லை, தரம் தாழ்ந்து போச்சு நமக்கு, இதுக்கு மேல நம்ம அரசியல் பண்ண முடியாது என்கிற எண்ணத்தில் அவர்கள் தள்ளப்பட்டார்கள். இது எதிர்கட்சிகளை விட அவர்களுக்கே அவ இந்த தேர்தலில் தோல்வி அடைவோம் என்கிற உள்ளுணர்வின் வெளிப்பாடு. அப்படிதான் என்னுடைய பார்வை இருக்கு. இதற்கு பல காரணங்கள் இருக்கு. விவசாயிகளுடைய போராட்டம், இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பின்மை, இப்படி பல விஷயங்கள். உங்களுக்கு எவ்வளவோ பம்ப் பண்ணி பார்த்தாரு, ராமர் கோயிலை இடிச்சிருவாங்க, பூட்டிடுவாங்கன்ட்டு. மக்கள் அதுக்கு அசையலை என்கிற காரணத்தினால்தான் விவேகானந்தர் பாறையை தெரிவு செய்வது. இப்போ இல்லாட்டி ராமர் கோயிலே உட்கார்ந்திருப்பார், ராமர் கோயிலே உட்கார்ந்திருப்பார். நான் உட்கார்ந்ததுனால தான், ராமர் அருள்னால தான் நம்ம நாடே விருத்தி அடையும்னு அவரால் சொல்லி இருக்க முடியும். ஆனால் மக்கள் அதை ஏற்கவில்லை. கோயில் கட்டிட்டு அடுத்த வேலையை பார். இப்போ கோயில் தேவை என்று சில பல காரணங்களுக்காக ஆதரித்த இளைஞர்கள் கூட கோவிலை பற்றியே சொல்லி கொண்டிருந்தால் அடுத்த கட்டம் என்ன என்கிற கேள்விக்கு வந்திருக்காங்க. அதுலயும் அதிகமா வேலை வாய்ப்பின்மை. அடுத்தது, இப்படியே சாதி மத அரசியலை பேசிக்கொண்டு சென்றால் எங்க போறோம் என்கிற கேள்வி வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நடுத்தர மக்களிடமும் வந்திருக்கிறது. பல தொழில், அதாவது இன்றைக்கு மீடியாலேருந்து பல செய்திகள் வராத காரணம்தான் ஏன் பாரதிய ஜனதா கட்சிக்கு தோல்வி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு அவர்களுக்கே அந்த எண்ணம் வந்ததுன்னு நமக்கு தெரியாம இருப்பது. பல தொழில்கள் முடங்கி இருக்கின்றன. பாரதிய ஜனதா கட்சியை கண்மூடித்தனமாக ஆதரித்த பல தொழில் அதிபர்கள் தொழிலை இழந்து நடுத்தெருவில் நிற்கிறாங்க. இதை நீங்க மக்களோடு உறவு கொண்டு இருக்கிறனால் யார் யாருக்கெல்லாம் எங்கெங்க வேலை வாய்ப்பின்மை வருது, அந்த முதலாளி பத்து வருஷத்துக்கு முன்ன மோடி முதன் முதல் அரசியலுக்கு வரும்போது என்ன நம்பிக்கையில் இருந்தார், எப்படி தன் தொழிலாளிகளிடம் ஆட்சி மாறும், நீங்க மோடி சிறந்த தலைவராக வருவார்னெல்லாம் பிரச்சாரம் பண்ணவர் இன்றைக்கு தொழில் இழந்து கடனாளியாக இருக்கிறார். இது பல இடங்களில் நடந்து கொண்டிருக்கிறது. இவைகளை புள்ளி விவரத்தோடும் ஆராய்ந்தும் பொருளாதார நிலைமையிலும் எடுத்து மக்களிடம் கொண்டு செல்வதற்கு மீடியா தவறிவிட்டு அவர்களுடைய கேமராக்கள் அனைத்தும் மோடியை சுற்றியே அமர்கின்றன. அவங்களுக்கு நான் சொன்ன மாதிரி லாபம் இதில் வந்தால் நமக்கு முடிஞ்சது என்கிற எண்ணம் தான். ஸோ இன்றைய காணொலி தொலைக்காட்சிகள்னா பார்த்தீங்கன்னா வியாபார நிறுவனங்கள் தான். அவைகள் மக்களின் குரல்கள் அல்ல. அவைகள் மக்களின் குரல்கள் அல்ல. இப்போ உதாரணமாக நீங்கள் சமூக வலைதளத்திலையும் பாருங்கள், சமூக ஊடகம்னு சொல்கிறவங்களையும் பாருங்கள், லைக்ஸ் அந்த மாதிரியான விஷயம் வந்ததுன்னா அதிகம் பேர் பார்வையாளர்கள் இருந்தால் வருமானம் வரும் என்கிற காரணத்தினால முட்டாள்தனமான ஒரு என்னென்னவோ விஷயங்களை, ஒரு ரீல்ஸ் செய்கிறேன்னு சொல்லி ஒரு இளைஞன் மரணம் அடைஞ்சான் ஓடுற ட்ரெயினில், இப்படிலாம் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ இது ஒரு வியாபாரத்தன்மை உள்ள உலகமாக வெற்றிகரமாக இன்றைய பொருளாதார அமைப்பு ஊடகங்களை மாற்றிவிட்டது. ஒரு காலத்தில் ஊடகங்கள் என்பவை கொள்கைக்காக இருந்தது. முரசொலின்னு எடுத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழக கொள்கைக்கான பத்திரிகை, ஜனசக்தின்னு எடுத்தீங்கன்னா இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் கொள்கைக்கான பத்திரிகை. ஸோ அவை அவங்க அவங்க கருத்தை மக்களிடம் எடுத்து செல்வார்கள். இது ஒரு காலம். ஆனால் இன்றைக்கு அவ்வாறான பத்திரிகைகளே இன்னைக்கு யூடியூபுக்கு வர்றாங்க அப்படின்னா அவர்களுக்கான விளம்பரங்களை யார் கொடுக்குறாங்க? யூடியூப் வருமானம் எங்கிருந்து வருது? அதில் வரக்கூடிய விளம்பரங்கள் மூலம் வருது. அந்த விளம்பரங்கள் பல நிறுவனங்களுடைய விளம்பரங்கள் தான். அப்போ அதிகமான பார்வையாளர்களை கவர்ந்தால்தான் அதிகமாக வருமானம் வரும் அப்படிங்கிற ஒரு வியாபாரத்தன்மைக்கு ஒட்டுமொத்த ஊடகமும் போய்விட்ட காலத்தில் நியூஸ் எயிட்டீன் போன்ற, என்டிடிவி வாங்கிய அதானி போன்ற, அம்பானி அதானி போன்ற நபர்களுடைய தொலைக்காட்சி நிறுவனங்கள் மக்கள் குரல்கள் அல்ல, மக்களின் குரல் அல்ல, அது ஒரு வியாபார நிறுவனம், அவர்கள் வியாபாரத்திற்காக இது செய்கிறார்கள் என்கிற உணர்வு மக்களுக்கு போய் சேர வேண்டும். மக்களை இதை பார்க்காதீங்கன்னு சொல்றதை விட உங்களுக்கு யார் எதை கொடுக்கிறார்கள் என்கிற தெளிவை எடுத்து செல்ல வேண்டும்.
அப்போதான் அவங்களால டிசைன் பண்ண முடியும். அதாவது அ நெல்லு, உமி, அரிசி எது என்பதை பிரித்து எடுக்க முடியும்.
நன்றி சார், பல விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி பாலாஜி.